அரிதாரத்தை பூசிக்கொள்ள ஆசை.
ஒரு விழா கலை கலை கலையிடுங்க. எல்லாரும் பேசுறாங்க, அங்கங்க கும்பல் கும்பலா பேசுறாங்க. ஏ சூப்பரா பண்ணிட்டாரா மன்னர்னு சொல்லிட்டு.
டேய், ஒரு விழாவென்றால் எவ்வளவு கடினம் தெரியுமா?
ஆமா அப்பாக்க
இந்த விழாவுக்காக உழைப்பு எவ்வளவு இருக்கு தெரியுமா?
ஏங்க ஏங்க ஒயின் ஷாப்ல பேசுறாங்க. ஆமாங்க, ஏரிக்காரில் பேசுறாங்க, டீ கடையில் பேசுறாங்க, எல்லாம் பேசுறாங்க.
அது என்ன ஒயின் ஷாப்லயும் டீ கடையிலும் தான் பேசுவாங்களா?
ஆனா ரேஷன் கார்டில் பேசல.
ஏன் பேசல?
அவன் இடம் சரியா போடுறான்னா அதை பாத்துங்கிறாங்க.
காரியத்தின் மேல் கண்ணு இருக்கிறாங்க, எடையை கரெக்டாக பார்க்குறாங்க.
ஆமா ஆமா, எல்லாத்தையும் பேச பிரமாதமா பண்ணிட்டா. உடம்பு எப்படி இருக்குது?
டாய், என் உடலெல்லாம் டயர்டா இருக்குடா.
டயர்டாகுதா? சரக்கு அடிக்கலாமா?
டேய், நான் என்ன குடிகார பயலா?
என்னங்க? ஐயோ, ஒரு நாட்டு மன்னர் நான் அதை கூட போனா உனக்கு பயரசம் மாப்பிள வாழை அதேதான்.
அதானே மா பலாவாடை முக்கணியால் பிழிந்த சார்.
ஆமா, ஆ அதெல்லாம் எதுவும் பண்ணாது.
டேய், அது உடலை கெடுக்காது.
எத்துன்னு வரேன் பாரு, சூப்பரா இருக்கும் பாரு. மாப்பிள வாழை மூக்கண சாரே மூந்து மாடு கோய்பி குசுடு குசுடு குசுடு
டேய் விளங்காதவன், குடிக்கிற ஆசையே விட்டு போச்சுடா எனக்கு.
செம்ம பண்ண குடி.
டாய், இதை குடித்தால் உடலை எதுவும் கெடுக்காது.
ஆ ஐயோ, எதுவுமே பண்ணாதுங்க. ஆ ஐயோ, நம்பி குடிச்சுதான் அவன் போய் சேர்றான்.
உன்னை நம்பிதான் குடிக்கிறேன்.
குடி.
அப்ப என்னையும் போய் சேர்ந்துட சொல்றேன்.
இல்லைங்க, குடியா.
டேய், நான் குடிகார மன்னன் அல்ல, குடிக்காத மன்னன்.
ஆ அது ஆண்டவன் எழுதி வச்சுக்கிறான், இதனால தான் குடி நீ.
இதுதான் தலையெழுத்துனா யாரும் விடாது.
ஆ இதுலன்னா யார் கூட போகுது உன்னை? குடி, அவ்வளோதான்.
சரி விடு.
மக்கள் இது போல தான் குடிச்சிட்டு அவன் போய் சேர்ந்தான். ஐயோ, மோந்துக்கோ மோந்துக்கோ மோந்துக்கோ.
இது என்னடா புது பழக்கம்?
புது பழக்கல பழைய பழக்கம். அப்பெல்லாம் துட்டு டிமாண்டு, துட்டு கிடையாது. ஊரக வாங்க கூட துட்டு கிடையாது. இதை மோந்துக்கணும் வச்சுக்க, இது ஒன்று நாத்தம், அது ஒன்று நாத்தம். இந்த நாத்து நாற்று அடிக்கிறோம்.
எப்படா அதெல்லாம்?
இதெல்லாம் அப்படித்தான். ரெண்டாயிரம் ரவுண்ட் அடி டக்குன்னு வந்துட்டு போகுது வெளியா. ஆ போடு. இப்போ தாம்மா ஏறிச்சு. இனிமேல் என்ன வேணாலும் கேட்கலாம். ஆமாம், மொத்தமாக அடிக்கிற மந்தாலே இந்த குடி, மொத்தமாக குடிக்காத.
ஓய் டேய், நான் உன்னை என்னமோ நினைச்சேன்.
ஆ என்னடா
ஓய்,
சொல்லு மாமா. என்ன மாமா?
நான் நிற்கிறேனா இல்லை நடக்கிறேனா இல்லை நான் பறக்கிறேனா?
ஆ ஆ மாமா, என்ன மாமா? மாமா சூப்பர் மாமா. ஆ ஆ உங்கள் கால் தெரியா?
ஓய், புருஷ என்னடா பெரிய அக்கா, வாடா பெண்ணு.
வேணா, உன் பொண்ணு குத்துரு. உனக்கு உனக்கு அண்ணாடிக்கு ஒரு குவாட்ரு நான் வாங்கி தந்துடுறேன்.
டேய், என்ன போடுற?
ஆ அவள் தான் வாங்கி தந்துடுறேன் உனக்கு. சூப்பராக அடிப்பேன்.
சரி
ஆ ஆ மாமா டயர்டாகிட்டு படு. கனவுல என் ஆயா வரும். படு, வரும் பாரு.
வாயா வருவாளா?
எங்கள் ஆயால பாரு எப்படி இருக்கும் பாரு, சூப்பராக இருக்கும்.
ஓய், நான் உன்னை என்னமோ நினைச்சேன்டா.
எதுவும் நினைக்க வேணாம்.
என்னை இந்த அளவுக்கு கொண்டு வந்ததை பத்தியா பெரிய மனுஷன்.
ஆ சரி படு மாமா, நீ படு மாமா, படு.
நீ நல்லா இருக்கணும்.
உன்னை எங்கேயே இது மாதிரி சேர்க்குற மாதிரி.
அவன் படுக்க வைக்கிட்டேன். வாடா
ஐயோ அப்பா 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 மெதுவா மெதுவா மெதுவா. அப்பா பத்து தம்பா, ஒரு வேலை முடிஞ்சு போச்சு.
வாடா வாடா தெரியும் பிளாடி.
எங்க பிளான்ல ஒரு வேலை சார். அடுத்தது மணமகளே மணமகளே வா வா, ஓ போன காலை எடுத்து வச்சு வா வா, ஏ குணம் இருக்கும் குல மகளே வா வா, உன் பீத்த காலை எடுத்து வச்சு வா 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 வா. போவே சரளா மாதிரியே
சிநேகிதனை
ஏ சிநேகிதனை ரகசிய சிநேகிதனை பெருசு பெருசா
சின்ன இவன் கூட அவங்க கூட சேர்ந்துக்கிறான். நான் தெரிஞ்சு
ஓய் டேய், உன் ஆயா வந்துட்டாளா?
ஆயா வந்துச்சு, இந்த ஆயா வந்துச்சு.
தொடப்ப கட்ட முறிஞ்சுக்கும் உனக்கும் அவனுக்கும்.
வரச்சு சொல்லு.
தமிழ் அந்த ஆள் போதையில் இருக்கிறான்.
அதான்
டேய்
ஆ ஆ ஒன்றும் இல்லை, எங்க
யாரு ஆயா?
டேய் டேய், யாரா என்னடா
ஆயா என்னடா ஏ டம்னுடா மாமா,
என்னடா வாடா போடான்னு கேக்குற?
அது போதையில் தெரியாது, நீ கூட ரெண்டு வார்த்தை கேட்டுக்கோ.
வாடா.
ஏ கயவா,
ஆ
டேய், யாரா கிழவன்?
ஏய்
நானும் காய்வேன், நான் காய்வேன்.
யாரு கிழவன்?
நீ அறியாது பையன் நீ.
அதை சொல்லு. அது பதினெட்டு எட்டு.
ஆ பதினெட்டு தான் ஆகுது உனக்கு. ஆ ஆ ஆ பக்கத்தில் படுக்கணும்.
சரி சரி, எங்க படுக்கணும்? ஏ
டேய்,
என்ன பிளானு தான்
கிழவன்டா.
நீ வந்ததே படு
பட்டா தான் துட்டு ஓடுமானவா. டேய் நீ தம்னு ரெண்டா. ஆ பக்கத்தில் படு, படு பக்கத்தில்
படு, சீக்கிரம் நேரம்.
படு பக்கத்தில்.
ஆஹா, எனக்கு வயசான.
டேய்
இதுவா துட்டு ஓடுமானவா பிளான் பண்ணிட்டோம். படு டக்குன்னு டைம் ஆகுது, வந்துட்டு போறாங்க.
டேய், துட்டுக்கு படுக்க வைக்கிறியா?
ஆ ஆ படு படு.
படா, பணம் இல்லடா பெருசு.
ஐயோ என்னடி அம்மா கோமணம் வெளியே வந்து தொங்குதே? எப்பா இது கோமணம் பரம்பரை பல போதா? சி எங்க தாத்தா மாரி கோமணம் கட்டிங்குது.
ஏ இது எவன்டா அவன் சொல்லுவனா?
எவன் சொருவுனானே தெரியலையா?
டேய், எவன்டா அவன்?
பரவாயில்ல, அது ஒன்றும் இல்லை, நீ தான். ஆயா பாரு, ஆயா உக்காந்துச்சு பாரு, ஜாயிட்டு பிடிச்சிச்சு.
ஏன் ஒரு டைல்ஸ் கைல்ஸ் போட்டு வைக்க கூடாதா?
டா ஆயா ஆயா பக்கத்தில் வந்துக்குது பாரு, ஜாயிட்டு பிடிச்சிச்சு.
டேய் படு படு படு, நேரம்
ஆ
மாமா ஜாயிட்டு பிடிச்சிச்சியா?
படுமா.
ஏ நீ ஈஸியா மாமா, ஈஸி மாமா,
உனக்கு போடுறா உள்ள.
ஏய் படு.
ஈஸி மாமா.
ஏய் உள்ள கட்டுற வெளியே வரப்போகுது.
அப்போ அந்த வாட்டம்.
டேய், உள்ள கருத்து வெளியே படு.
ஏ படுடி என்ன
உடுடா.
டேய்
அதெல்லாம் படு. ஆ ஈஸி.
என்ன இந்த கேம் என்னடி?
டேய், படுனா படு.
இருடா, முந்தாணி எங்க மாட்டிக்கிச்சு?
ஏய் அது எங்கன்னா போய் மாட்டோம் படுறியாம்மா.
ஏன் முந்தாணி தான் எனக்கு முக்கியம்.
ஆ முந்தாடி முக்கியம் போடுவா இவ.
ஒரே ஒரு முந்தாணி போட்டுடலாம்.
ஏன் படு. ஆ மாமா மாமா புடி மாமா.
ஏ இரு நைனா, அம்தேர் நைனா,
இந்த போ போ ஈஸியா.
நேரம்மா.
இருடா, நானே படுக்கிறேன். நீ
ஏ தேவடியா படுறியா,
டேய், யாராச்சு?
வந்துட்டு போறாங்க.
தாத்தா, நானே படுப்பேன்.
ஏய் படுறியா, இந்த போடு போடு.
நீயே படு
இரு, பொறுமை பொறுமை.
ஏய்
ஐயோ, காலை போடாதப்பா.
அப்ப காலை போடாத, தமிழ் பாடியா வந்துட்டு போறாங்க.
படு படு.
தமிழ் பாடு.
ஏன் இன்னாடி இந்த கேம் கைத்தெல்லாம் பிடிக்குது?
மாமா ஈசி மாமா, ஈசி மாமா. ஐயோ
ஐயோ ஐயோ,
பாவி
சிரிக்கிறாங்கடி.
அம்மா என்னம்மா
ஐயோ,
அட பாவி, துணிலாம் பேரா.
கோலம்? யார
அப்பா எழுந்திருக்கப்பா. அட பாவி,
ஏய் ஏய் ஏய், எப்படியா முண்டை?
ஒரு பெண் என்று மாறாம எழுந்திருமா நீ.
டேய்,
போங்க போங்க, ஏ விடுங்கடா என்ன.
ஆமாமா
என்னடா நடக்குதுங்க?
ஆ கதகளி கெடுத்தானே ஒரு அறியாத பொண்ணை கழவன் கெடுத்தானே.
பாவி
இழுத்தாரே போடா மையன் ஜாக்கெட்டிய கிழித்தார். ஓஹோ ஓ
ஏய்
இளவரசே, பார்த்தீர்களா?
தளபதியாரே,
நான் சொல்லும் போது உன் செவிக்கு ஏறவில்லை. உன் பார்வையினால் பார்த்தவுடன் இந்த பூனையும் பால் குடிக்குமா என்று.
ஏய்
போனதான் பால் குடிக்கும்.
ஒரு நாட்டு மன்னன் நீதிக்காக வாழ வேண்டும். ஆனால் ஒரு நாட்டியக்காரி உன்னை கட்டி புரளுகிறாரே, நீ எல்லாம் ஒரு மன்னனா? பார்த்தாயா இளவரசி?
தளபதியாரே, என்னுடைய அப்பா மேல இருக்கிற நம்பிக்கையில நான் உங்களை தவறா பேசிட்டேன்.
ஏய்,
எதுனா தவறா பேச என்ன மன்னிச்சிடுங்க.
நான் யாரம்மா உன்னை மன்னிப்பதற்கு?
ஐயோ கத்துட்டாரு.
கையை விடுங்கப்பா.
அவன்கிட்ட மன்னிப்பு கேட்கிறான்.
தவறு இளவரசி, தவறு நடக்க கூடாது என்பதற்குத்தான் நான் முப்படை தளபதியாக இருக்கிறேன்.
யாரா
ஒரு மன்னன் இப்படி செய்கிறார், இதற்கு நீதான் ஒரு மனசு.
நல்லவன்டா நீ. மா இவன் காட்டி கொடுத்த எட்டப்பன்
வாயை மூடுங்கப்பா. உங்களுக்கு எவ்வளவு நாளா இருக்கு இந்த குடிப்பழக்கம்?
யாருக்கு இருக்கிறான் நல்லவன்.
உங்களுக்கு தான். ஏவன்
உடல் டயர்டாக இருக்குதுன்னு ஏதோ பழசாருன்னு கொடுத்தான்.
ஆ ஆ
ஏதோ ஒரு நாள் குடிச்சு பாப்பான்னு குடிச்சேன்.
குடிச்சிட்டு நாட்டுக்காரியா கூட கும்மால அடிச்சுங்க இருக்கிறீங்களா?
குடிச்சிட்டு நாட்டுக்காரியா எங்கிறான்?
ஆமா, அவன் தான் கொடுத்தானாக்கா நீ வாங்கி கொடு. அட பாவி, டே குடும்பத்தை கடிச்சவனே, டே குடியை கடிச்சவனே, நாங்க என்னடா பாவம் பண்ணோம்?
ஓ என் வேலை என்ன?
என்ன
அவர் எது கேட்டாலும் வாங்கி தரணும், அதான் என் வேலை.
எதை கடையில வாங்கி கொடுத்துருவியா?
வாங்கி கேட்டா வாங்கி தருமா? நீ கூட எங்கன்னா போறேன்னு சொல்லி அனுப்பிச்சு வைப்பேன்.
விஷம் கொடுத்தா கூட வாங்கி கொடுப்பியா?
டேய்
ஆமா தாராளமா.
என் வேலை அது, என் வேலை அது, நீ பேச கூடாது.
இது வர
என் குச்சி அங்க கேளு, எனக்கு
இளவரசி, அவன் ஒன்றும் தெரியாத பச்சை மண்ணு, அவனை
இவனா
பாத்தியா அவன் போய் ரொம்ப எங்க
திட்டாதீர்கள். இவர் கேட்டாரு, அவன் கொடுத்தான்.
இவனுக்கு இவனுக்கு
அது என்ன தவறு இருக்கிறது?
நான் எங்க
இவனுக்கு பச்சை மண்ணு
அவன் பச்சை மண்ணு, களிமண்.
ஆத்தத்தை சொல்லி போறேன்னு
அவன்
வாயே துறக்க வேணான்றான், அப்படியே வாயிலே அடிக்கிறான்.
அவன் அறியாதவன் இளவரசி.
ஆமா நான் தான் எப்பா, நான் தான் வாயில அடிக்கிறேன். எப்பா கெடுத்தாரே ஒரு அறியாத பொண்ணை கிழவன் கெடுத்தாரே, இழுத்தாரே போடா என் ஜாக்கெட்டையும் கிழித்தார்.
ஓ
ஓஹோ
அப்பா, ஒரு நாட்டு மன்னர் செய்ய வேண்டிய வேலையே இது. ஒரு நாட்டு மன்னரே இந்த தவறு செஞ்சா நாட்டு மக்கள்லாம் காரி துப்ப மாட்டாங்க, பாக்குறவங்க கேவலமா பேச மாட்டாங்கப்பா. ஒரு திருமண வயதுல ஒரு பெண்ணை வச்சுக்கணும், ஒரு பெண்ணை கூட தவறா இருக்கிறீங்களே.
யாரு?
உண்மைதான்
ஆரம்பத்துல நான் சொன்னேன், நானு அந்த நாட்டிக்காரி அரண்மனையில நீங்க தங்க வைக்காத வேண்டாப்பான்னு சொன்னேன். நீ சின்ன பெண்ணு, உனக்கு ஒண்ணும் தெரியாதுன்னு சொன்னீங்க. இப்ப இது எதுல வந்து நின்னுச்சு பாத்தியா? அசிங்கப்பட்டு கேவலப்பட்டுமா நிக்கிறீங்களே, உங்களுக்கு தேவையா இது?
இளவரசி. கண் கலங்க வேண்டாம்.
வேல்வெளி வேல்வெளி
ஒரு நாட்டுக்காரி மணிவரி நாட்டில் கற்பை இழந்து நிற்கிறாள். ஒரு பெண்ணுடைய மனம் ஒரு பெண்ணுக்குத்தான் தெரியும்.
கருப்பு அழிச்சிட்டு இருப்பாரா?
அழித்து விட்டாரே, பார்த்தீர்கள் அல்லவா
வேல்வெளி
கருப்பு போயிருக்கும்.
இளவரசி?
எங்க அப்பா வயதானவரா இருக்கிறாரு.
ஒரு நாளும் ஒரு போதும்
அரியா
இளமை துள்ளலாடி விட்டது. ஒரு பெண்ணுடைய மனம் ஒரு பெண்ணுக்குத்தான் தெரியும்.
என்ன ஆகி போச்சுன்னு கண்ணீர் வடிக்கிறாவோ?
அவளிடத்தில் பேசி இதை மூடி மறைக்க வேண்டாம்.
இத நான் மூடி மறைக்கணும், இது யாருக்கும் தெரியக்கூடாது.
அவனுக்கு என்ன கெடுத்து விட்டார் அகப்பட்டவள் எப்படியாலும். ஐயோ
அம்மா எழுந்துருங்கம்மா, அம்மா ப்ளீஸ் எழுந்துருங்கம்மா.
ஆஹா நோ.
ஏமா ஏன் ஏந்துக்க மாட்டேன்?
ஏந்துக்க முடிஞ்சா நான் ஏந்துக்க மாட்டேனா?
ஏந்து ஏந்துக்காத காலம் வா கத்துட்டான்.
அடா விளங்காதானே.
அப்படியா?
இப்போதாண்டா உனக்கு குழு குழு இருக்கும். குடும்பத்தை கருத்து பையன்.
இருடி
அம்மா, என்னுடைய அப்பா ஏதோ தவறு செஞ்சுட்டாரு குடி போதில, அவருக்காக உங்க கிட்ட நான் மன்னிப்பு வாங்கி தரமா, மன்னிச்சிடுங்கம்மா.
மன்னிப்பு கேட்டா என் கற்பு வந்துருமா?
கற்பா மானமா கண்ணகியாம் சீதையாம் நடுத்தருவில் நிற்கிறடா. ஐயோ பாவம், துட்டு இருந்தா வாங்கலாம். ஐயோ பாவம்.
ஏண்டா கருப்பு துட்டு இருந்தா வாங்கலாமா?
அம்மா, அவர் இதுவரையிலும் அவர் எந்த அவர் கொஞ்சம் வாய முடியும், கொஞ்சம் அமைதியா இருங்க.
சாயல ஐயா கபடு இருங்க, குழந்தை
அண்ணா பொறுமை பொறுமை, போதையில்
அவர் இதுவரையிலும் எந்த ஒரு தவறு
பேசட்டான்.
உலாறுகிறாய்.
செஞ்சது கிடையாதும்மா. அந்த பாவி ஏதோ சரக்கு வாங்கி கொடுத்தாரு குடிச்சு அந்த போதையில ஏதோ செஞ்சுட்டாருமா, அவரை மன்னிச்சிடுமா.
ஆ சரக்கு
ஒரு பெண் மனசு ஒரு பெண்ணுக்கு தான் தெரியும். அதனால அவரால் நான் மன்னிப்பு கேட்கறேன்.
டேய் வாங்காத,
இது கத்தாதீங்க, ஊரை கூட்டாதீங்க, அசிங்க
இல்ல நான் கேக்குறேன், கத்தாதீங்க ஊரை கூட்டாதீங்கன்னு சொல்றீங்கல்ல, எனக்கு கற்பழிச்சிட்டாரு.
எங்களை அசிங்கப்படுத்தாதம்மா. ஆமா,
எனக்கு என்னன்னா கற்பு வேணும், கற்பு வேணும்.
என்னது கருப்பா? உள்ள டப்பாலுக்கு எடுத்துன்னு வா.
ஆமா
டே
டேய்
என்ன இவ்வளவு டப்பாலுக்குது?
டே யார டே யார லூசு, அது கருப்புடா, இவளுக்கு கருப்பு.
என்ன அப்ப இதே? ஓ ஓ ஓ my God.
டேய் டேய்
அம்மா, உன்னுடைய கற்பு தானே உனக்கு முக்கியன்ற.
ஆமா.
நாட்டு மக்கள் எல்லாம் பாக்குறவங்க உன்னை என்ன கேவலமா நினைப்பாருன்னு சொல்றீங்க.
ஆஹா, மாடு சனிக்கு வந்துச்சுடா,
அப்பா
ஒரே கூட்டுறாப்பா, ஒரே
ஓட்டலாம் சந்தைக்கு.
கற்பை இழந்து நிற்கிறாள், கதறுகிறாள்,
பயங்கரமா
கருப்பு போனது கத்துறதுக்கு ஐயோ
கண்ணீர் வடிக்கிறாய்.
அம்மா
ஆஹா,
சென்னைக்கு வந்துச்சு.
பாருங்களா
ஏய் காலை மாட்டு ஓட்டி போடாத.
மாடு சனிக்கு
பாருங்களா.
என்னடா
வந்துருச்சுப்பா.
ஓ குடும்பத்து பெண்ணு மாதிரியா கத்துற, என்ன வழி?
அவளுடைய வழி அவளுக்கு தான் தெரியும்.
அம்மா
ஓ வாய பாரா,
இதான் அடி வச்சிருந்து கத்துது.
வாய் தொண்டை கட்ட கூட ஒண்ணு கட்ட மாட்டேன்.
கொகை மாரி இருக்குது பாரு, அதுதான் மூடிக்கிறா.
அம்மா கத்தாதீங்கம்மா, எங்களை அசிங்கப்படுத்தாதீங்கம்மா. எங்களை எங்களை கேவலமா பேசுவாங்கம்மா, நாட்டு மக்களுக்கு தெரியுதுன்னா. அதனால நான் ஒன்று சொல்வேன் செய்வீங்க.
என்ன செய்வீங்க சொல்றீங்க?
அம்மா, என்னுடைய அப்பாவை நீங்க திருமணம் செஞ்சுக்கங்கம்மா.
வேள்வி
No no, what is it?
இருமண்ணா பேசட்டா.
வேள்வி ஏத்தியா?
ஐயா நீங்க அமைதியா இருங்க ஐயா.
நான் என்ன தப்பு பண்ண திருமணம்? நான் என்ன பண்ணேன்?
ஒன்னு நீ தப்பு வாய மூடுங்க, அவளை நீங்க கெடுத்துட்டீங்க.
கிழவனுக்கு என்னதான் ஊத்தன?
நான் கருத்துனா என்ன?
ஆமா, அவரை நீங்க தப்பு பண்ணிட்டீங்க.
இதுவரை மனதார ஒரு பெண்ணையும் தவறா நினைச்சவன்
நீ கட்டி கட்டி பிடிச்சிட்டு காலை மேல பாக்குறவங்கள காரி
மன்னா
அவர் தப்பா கிடையாதுமா, அவர் தப்பா கிடையாது.
துப்புறாங்க.
ஏன்
ஏண்டா?
அவர் தப்பு ஒண்ணு கூட கிடையாது. தப்பு எல்லாம் உன் மேலதான்.
யா
ஏன் மேலையா? நான் என்னடா பண்ணேன்?
ஆமா, உம்மா எப்ப சத்தங்களோ அப்பயே ரெண்டாம் தாரம் கட்டி கொடுத்துக்கணும். நீ கட்டி கொடுக்கல, காஞ்சிங்க தாரி இறங்கிட்டாரு.
வாடா விளங்காதவனே, என் மகளுக்காகவே வாழ்ந்தவனா?
கட்டி நான் கொடுக்கணும்.
ஆ
எதுனா பெண்ணை பார்த்து கட்டின்னு வரது கிடையாது.
ஆ ஆமாம்மா, அதனால தான் காஞ்சிங்க தாரி இறங்கிட்டாரு.
நான் இவரை கட்டி நான் கொடுத்து அனுப்பிச்சிடணும்.
அறிவு கட்டவனே,
ஏன்டா இதெல்லாம் உன்னை கேட்டாங்களா? அவனை எங்க வைக்கணுமோ நீ அங்க வச்சிருந்துருக்கணும் நீ.
எங்க அங்கே தான் வச்சாங்க.
என் தலையெழுத்து
இளவரசி, அவனை ஏன் திட்டுகிறாய்? அறுபதிலும் ஆசை வரும் என்று அவர் இவரை மதத்தை கட்டிவிட்டார்.
நைஸா வந்து என்ன காப்பாத்து.
காலம் சரியா போடுற தளபதி.
உட்காரு.
அம்மா அடி
அம்மா
ஆடா என்னடா சளி வந்துக்குது.
பாய், உனக்கு கொண்ட கட்ட நோவுதானாடி. அம்மா, உன்னுடைய பாதத்துல வீந்து கேக்குறம்மா, என்னுடைய அப்பாவை நீங்க திருமணம் செஞ்சுக்கங்க.
ஆ
நீங்க என் காலில் வீகிறதுக்கு அவர் இந்த மாதிரி குடிக்காம இருன்னு மட்டும் சொல்லுங்கம்மா.
ஐயோ, அவர் குடி பழக்கமே கிடையாதும்மா. அவர்னா குடிகாரனா? அவரு குடிகாரனா? அவரு குடிய ஊத்தி விட்டாருமா.
இல்லம்மா, நான் என்ன சொல்றேன், பொதுவாவே பேசுறேன். ஒரு கொற்றவர் என்றால் மன்னர் என்று உரைப்பார்கள்.
கரெக்டுமா, பட்டி மாட்டோம்.
மன்னர் என்றால் நீதிக்காக வாழ வேண்டும்.
அப்ப இவருனா
ஏ ஓ அம்மா,
டாய் டாய் டாய், ஒரு சபையில் எப்படி பேச வேண்டும்?
நான் பேசவே இல்லப்பா.
இப்படிலாம் எதுவும் பேசாதீங்கம்மா. அவர் எதுவும் தவறா பேசாதீங்க. நான் சின்ன சிறு வயதுல நான் தாய் முகத்தை பார்த்தல. தாய்க்கு தாயாவும் தந்தைக்கு தந்தையாவும் என்னுடைய அப்பா தான் வளர்த்த ஆளாக்குனாரு. ஏதோ போதில் அறியாத செஞ்சுட்டாரு, பெருசு பண்ற உன்னுடைய அப்பா வந்து வயதாண்டான்னு நினைக்காதீங்க.
ஐயோ இருமுற அளவுக்கு கத்துட்டான் அந்த ஆளு.
டேய் நல்லவன.
சொத்து சுகம் நாடு நகரம் அனைத்தும் உன்னுடைய பேர்ல எழுதி நான் அரண்மனைக்கே உன்னை மகாராணியா நான் ஆக்கி காட்டுறேன்.
நான் சொல்றேன், நீங்க தப்பா நினைக்காதீங்க.
சொல்லுமா.
உங்க அப்பாவை என்ன மேரேஜ் பண்ணிக்க சொல்றீங்க.
ஆமாம்மா,
இது நான் ஒரு விஷயம் சொல்லுவேன், நீங்க தப்பா மட்டும் நினைக்க கூடாது.
நான் எந்த ஒரு தப்பாவும் நினைக்க மாட்டேன் நானு.
உங்க அப்பா என்ன ரேப் பண்ணிட்டாரு, கல்யாணம் பண்ணிக்க சொல்றீங்க.
ஆமாம்மா.
அந்த காவல்காரன் ஒன்னு ரேப் பண்ற கல்யாணம் பண்ணிக்கிறீங்களா?
டேய் அந்த டேய் அந்த அளவுக்கு கூட ஆசை இருக்குதா உனக்கு?
என்னடா என்ன வச்சுக்கிற வலிப்பு வந்தவனாட்டம்
காவல்காரன்னா
ஏய் ஏய் ஏய், சந்தோஷப்படுறாரு.
இழுத்து வச்சு ஆடுற நாக்க கக்கலாம்.
என்னடா
அவங்க ஏதோ ஒரு எடுத்துக்காட்டுக்கு சொன்னாங்க, இவனை அப்படியே ஒரு நிஜமா நினைச்சுக்கின்னு நீ.
உதாரணத்திற்கு உரைக்கிறார்கள்.
உனக்கு அவ்வளோ கூட ஆசை இருக்குதா? அவ்வளோ எண்ணம் இருக்குதா உனக்கு?
மூஞ்சா பத்தியா?
அந்த நினைப்பு இருக்குது உனக்கு?
காதல் மூஞ்சி.
டேய்
உனக்கு தான் ஆடுது போ.
எத்தனாக்கா சாச்சி போடுவோம் தெரிஞ்சுக்கோ.
சின்ன பையன்
ஆ சேப்பர்ரா சாமி.
நல்ல பாம்பா ஆடு மேல மேல.
அம்மா என்ன போயிட்டு அந்த காவல்கார பையனை கூட சேர்த்து வச்சு பேச.
இல்லம்மா, ஒரு உதாரணத்துக்கு ஒரு எக்சாம்பில்.
நீ உதாரணத்துக்கெல்லாம் வந்து சொல்லக்கூடிய வேலை உனக்கு கிடையாது சரியா?
எக்கு சாம்பிள் நல்லா இருக்குமா தலைக்கு?
ஆரம்பத்துல நான் சொன்னேன், என்னுடைய அப்பாவை அரண்மனையில அந்த நாட்டிக்கார தங்க வைக்காதீங்க. ஏதோ அவர் ஆர்வத்துல சொல்லிட்டாரு. நீங்களும் என்ன பண்ணிருக்கணும், மண்ணா உங்க கிட்ட இருக்கிற பணமோ பொண்ணோ கொடுத்தீங்க நான் வாங்கிக்கிறேன், என்னுடைய நாட்டு பார்த்து நான் போய்க்கிறேன்னு சொல்லிருக்கணும். நீ அவரு ஊன்னோன்னு நீ ஆண் வந்து நின்ட்டேன். அதுக்கு நான் என்ன பண்றது?
சரி, கல்யாணம் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிறேம்மா.
ஆ ஆ
கருப்பு போயிடுச்சு கருப்பு போயிடுச்சுன்ற.
ஆகட்ட
நான் அதுக்காக கல்யாணம் பண்ணல. உங்களுக்கு அம்மா இல்லைன்னு சொல்றீங்கல்ல, அதுக்காக உங்களுக்கு
ஆஹ் இதெல்லாம் வந்து சொல்லாத மட்டும் சொல்லிருக்கணும்மா சரியா?
கொஞ்சம் யோசிக்கிறது இல்லையா?
அதெல்லாம் யோசிக்க கூடாது.
What is this? கல்யாணம் வேணாம், மகளிர் ஸ்டேஷன் போறேன்.
பதட்டத்தில் இருக்கிறார். வேணாம் வேணாமா வேணாமா, எங்கேயும் போகாத, எங்கேயும் போகாத.
போகாதா? இப்ப போனா அப்ப போக கூடாது, நடு ராத்திரில தூங்கி நிற்பாங்க. ஆ சரி சரி.
ஸ்டேஷனே கிடையாது. இந்தாம்மா.
மேரேஜ் பண்ணிடுறேன்.
ஆகட்ட கெட்டி வேலை எழுந்துருங்க மன்னா, எழுந்துருங்க ஐயா, கல்யாணம் ஆகட்டும், எழுந்துருங்க.
ஆ கட்டி வாழ கட்டி வாழ கட்டி வாழ கட்டி மேலாம் கட்டி மேலாம் கட்டி மேலாம். மன்னர் ஏதோ பேச இருக்கிறார்.
அது கூட இந்த மாலை எனக்கு செட் ஆகல.
ஏன் அப்படியே தூக்கி போட்டுக்கலாமா?
ஏன் அது நீட்டாகுதுடா.
கைத்துல போட வேண்டிய இப்படி போட்டுக்கலாம்.
ஆர்டர் பண்ணி வாங்கி ஆகட்டா.
அப்படியே கட்டி வாழ கட்டி வாழ கட்டி வாழ கட்டி மேலாம் கட்டி மேலாம்.
கெட்டி மேல கெட்டி மேல கெட்டி மேல கெட்டி மேல மணமக்கள் வாழ்க, மணமக்கள்
அம்மா வேல்விழி, மன்னனா இருந்தவன் மதுமருந்தினேன்.
அப்பா
அந்த மதிவன் மயக்கத்துக்கு இந்த மலர் மாலை கிடைத்திருக்கிறது. நானே ஒரு கொற்றவன். நான் ஒரு தவறை செய்துவிட்ட மற்றவர் குற்றத்தை சுட்டிக்காட்டி தண்டிக்க முடியாத தவறுக்கு தான் இந்த மலர் மாலை என்று சொன்னால், இந்த மாலையை கொண்டு சென்று உனது தாய் இருக்கிற மணிமேகலை அவளை உருவப்படத்துக்கு செலுத்திவிடு.
ஆமா ஆமா, இது ரொம்ப முக்கியம். நாட்டிக்காரி கிரகாட்டக்காரி எல்லாம் தங்க வச்சு கெடுத்து கெடுத்து அவளை கருப்பு வச்சுட்டு அவளை திருமணம் செஞ்சு அந்த மாலையை மாத்தி மாத்தி என்னுடைய அம்மா படத்து மேல போடுறேன்.
வேல்விழி, இவளை நான் நாட்டியக்காரியா மன்னிக்கவில்லை.
இதெல்லாம் ஆ
உன்னை இருந்தாலே உன் தாய் மணிமேகலை போல் நினைக்கிறேன்.
ஆமா.
இருப்பினும் அவள் தாய் தான், இவளும் உனக்கு தாய் தான்.
ஆ இன்னொருத்தி வந்தாலும் இன்னொருத்தி வந்தாலும் வச்சுக்க, உன்னுடைய தாய் சிறிய தாய்க்கு அடுத்தபடியாக இவ்வளவு வச்சிருக்கேன்னு சொல்லுவேன்.
சிறிய தாய்
நீதான் தவறான வழி நடக்கிற.
சூப்பர் மன்னா நீ.
சரி
மன்னனே மன்னன், நீ தான் மா மன்னன்.
சரி, போயிட்டு வா போ.
மன்னா, திருமணம் நல்ல முறையில் முடிந்து விட்டது. ஆடி பாடி சந்தோஷமாக இருங்கள். நகரவலம் வருகிறேன், சென்று வருகிறேன்.
காற்ற மழை.
சூப்பர் மண்ணா, கொடுத்து வச்சு ஒரு வரி குதிரை ஏற போற, பரவாயில்ல ஏறு.
டேய் டேய், நான் பென்ஸ் வண்டியே ஓட்டினவன்.
ஆ அது மாட்டு வண்டி, பெஞ்ச் வண்டி இல்லை, இது பல்சரு. பார்த்து ஓட்டு தூக்கி தள்ளிட்டு போடுவான்.
டேய், ஒரு கெட்டதே ஒரு நல்லதை பண்ணியிருக்கிறேன்.
சரி சரி பரவாயில்ல.
கடைசி காலத்தில் திருமணத்தை முடிக்கும் அளவுக்கு மதுபானம் கொடுத்த பத்தியா?
ஆ உனக்கு முதல்ல ஒரு ஏற்பாடு பண்ணி வச்சுக்கிறேன்.
எங்க ஆ, எண்டத்தூர் பஸ் ஸ்டாண்ட்லையா?
எங்க? எண்டத்தூர் பஸ் ஸ்டாண்டு. ஆமா ஆமா, அப்பதான் எல்லா பஸ்ஸும் அங்கே வந்து நிற்கும்.
முதல்ல அங்கேடா பண்ணுவாங்க.
ஆமா, பிரியா நடக்கட்டுமா என்ன?
அது அறிவு கட்டவனி. ஒரு குழந்தையானது கருவிலே உருவாகி, உருவான குழந்தை மண்ணிலே திரணமாகி, அவள் கன்னி பருவத்தை விட்டு மங்கை பிறந்தபோது அவளுக்கு ஏற்ற வரனை பார்த்து மனம் முடித்து இருதயங்கள் ஒன்று சேர்ந்து நான்கு சுவற்றுக்குள்ளாகவே சாந்தி முகூர்த்தம் ஏற்பாடு பண்ணுவாங்க.
ஓ ஆ ஆ ஆ ஆ ஓ, நாலு செவத்துக்குள்ள.
நான்கு சுவற்றுக்குள்ளாக
டேய், நாலு செவத்துக்குள்ள சுத்தி சுத்தி கேமரா வைடா, வெளியே ஃபுல்லா ஸ்கிரீன் கட்டுறா, பார்த்து காட்டட்டும்.
ஆ கேமரா வச்சுட்டு சவுண்ட் பாக்ஸ் வச்சுட்டு எங்களுக்கு ஓடா விளங்காதவன போயிட்டு வா.
ஆ என்ன கிரீட்டு பார்க்குற மாதிரி பார்க்கட்டுமா? சரி வரட்டா, வரேன். ஹலோ. ம்.